Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருக்கிற வையப்பமலை முருகன் கோவில் தான் வந்திருக்கோம். இந்த வீடியோவில் இந்த முருகன் கோயில் பற்றின விஷயங்கள்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது மலை மேலே உள்ள முருகன் கோயில் தாங்க. அடிவாரத்தில் விநாயகர் இருக்கார். விநாயகரை கும்பிட்டுட்டு நம்ம போவோம். ரொம்ப உயரம்னு சொல்ல முடியாதுங்க, நம்ம ஏறக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. தோ அங்கே தெரியுது பார்த்தீங்களா கோபுரம், அங்கே தான் இப்போ நம்ம போக போகிறோம். நாங்கள் வந்திருக்க டைமில் வெயில் அவ்வளோவா இல்லைங்க. ஸோ காலும் சுடவே இல்லை. குழந்தைங்கெல்லாம் அவங்களாவே படி ஏறிட்டாங்க. படிகளும் பார்த்திங்கன்னா கரடு முரடாக இல்லாமல் ஈவனாக தான் இருக்குது. ஸோ ஏறுறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்குது. இது பதினோராம் நூற்றாண்டில் நாயக்கர் மன்னரால் கட்டப்பட்ட கோயில். இங்கே ஒரு விநாயகர் சந்நிதி இருக்குது. இந்த கோயில் பற்றி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இந்த கோவிலிருந்து மூணு கல் தொலைவில் அளவாய் மலைன்னு ஒன்று இருக்குது. அங்கே சித்தர் மலையில் சித்தர்கள் பல தங்கியிருந்து மூலிகைகள் பல கொண்டு ரசவாதத்தின் மூலமாக பொன்கள் நிறைய செஞ்சுருக்காங்க. இப்படி பல காலம் செய்த பொண்ணை எல்லாம் ஒன்று சேர்த்து அது ஒரு பெரிய பொற்குன்றாக விளங்கியிருக்கு. அப்போது பழனியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமி சித்தர்களுடைய கவனமெல்லாம் பொன்னின் மேலே போயிட்டுருக்கே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்னு சொல்லி அதுக்காக பழனி முருகப்பெருமான் ஆடு மேய்க்கும் சிறுவன் மாதிரி வேடமிட்டு சித்தர்கள்ட்ட ஒரு சீடனாக சேர்றாரு. அப்புறம் அவங்க அயர்ந்த நேரத்தில் அந்த பொன்மலையை தூக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாரு. அதை பார்த்த சித்தர்கள் முருகன்னு தெரியாமலே வை பொன்னை வை பொன்னைன்னு கத்திக்கிட்டே துரத்தியிருக்காங்க. நீ தூக்கி செல்லும் பொன்மலை உனக்கு உதவாமலே கல்மலையாக போகட்டும்னு சாபமும் கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த பொன்மலை கலியுகத்தில் கல்மலையாக மாறிடுச்சு. சித்தர் மலையிலிருந்து முருகப்பெருமான் பொன்மலையை தூக்கிட்டு போகும்போது அதில் ஒரு பகுதி கீழே விழுந்திருக்கு. அந்த இடம்தான் நான் இப்போ சொன்ன அளவாய் மலை. தெற்கு பகுதியில் ஜம்புபாலின்னு சொல்லப்படுற ஒரத்தியண்ணன் கோவில் அமைஞ்சிருக்க இடம்தான் அது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு வந்ததும் இங்கே தவம் செஞ்சிட்டு இருந்த ஔவையார் முருகப்பெருமான அடையாளம் கண்டு வைகை கைப்பொன் மலையைன்னு பாட்டு பாடியிருக்காங்க. இதற்கு இசைந்த வடிவேலன் இந்த இடத்திலே பொற்குன்றை வைத்து ஔவைக்கும் சித்தர்களுக்கும் காட்சி அளித்து உபதேசம் செய்து அருளினார். அதிலிருந்து வைகை பொன்மலைன்னு இருந்த இந்த கோயில் பேச்சு வழக்கில் வையப்ப மலைன்னு அழைக்கப்பட்டிருக்கு. பழனி மூலவர் பீடத்தில் மூலவர் இல்லாததை கண்ட போகர் தனது ஞான திருஷ்டியால் நடந்ததை எல்லாம் தெரிஞ்சு நவபாசனத்தால் மூலவர் சிலையை உருவாக்கி பீடத்தில் வச்சிருக்காரு. அதிலிருந்து பழனியில் நவபாஷண முருகனும் வைகை பொன்மலைன்னு அழைக்கப்படுற வையப்ப மலையில் மூலவரான பாலதண்டாயுதபாணி முருகனும் மேற்கு நோக்கி அருள் புரிந்து வருகின்றனர்.
ஒரு முறை நாரதர் செய்த யாகத்தில் தவறான மந்திரத்தை உச்சரித்ததுனால ஒரு மிகப்பெரிய செம்மறி கெடாடு தோன்றியிருக்கு. அது ஈரேழு உலகத்திலும் சுற்றி வந்து மிகப்பெரிய துன்பத்தை கொடுத்துட்டு வந்திருக்கு. அதை அடக்கி தங்களை காக்குமாறு தேவர்கள் எல்லாம் முருகப்பெருமான்கிட்ட வேண்டியிருக்காங்க.
அதை இறைவன் தன் கால்களால் நெரிக்க அது கலைந்து அடங்கி நின்றது. செவ்வாய் பகவானோட வாகனமான ஆட்டுக்கடாவை அடக்கியதால் இந்த கோயில் செவ்வாய் தோஷ பரிகார ஸ்தலமாகவும் அமையப்பெற்றிருக்கு. இதுதாங்க இந்த கோயிலுடைய மூலவர் சந்நிதி முருகப்பெருமான். நல்லா வேண்டிக்கோங்க, உங்கள் வேண்டுதல் அனைத்துமே பலிக்கணும்னு நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். செவ்வாய் தோஷம் உள்ளவங்க, திருமண தடைபடுறது, வீடு, வண்டி, தொழில், நிலம், ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க தொடர்ந்து மூணு அல்லது ஒம்பது கிருத்திகைக்கு இறைவனுக்கு பாலபிஷேகம் செய்து கிரிவலம் வந்தோன்னா நம்ம பிரச்சனையெல்லாம் சரியாகி நன்மைகள் நிறைய அடைவாங்கன்றது அனுபவபூர்வமான உண்மை. இங்கே சிவகாம முறைப்படி ஒரு கால பூஜை தாங்க. இங்கே மூலவர் முருகப்பெருமான், சுற்றி வர பாதையில் சிவன், துர்க்கையம்மன், அனுமன் அப்படின்னு எல்லா தெய்வங்களுடைய சந்நிதிகளும் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகமும் இருக்குது. நாங்கள் சூப்பராக எல்லா சாமியும் கும்பிட்டாச்சுங்க. நல்ல தரிசனம், ஃப்ரீயாக இருந்தது கோவில். ஆக்சுவலாக இந்த கோயிலில் இப்போது வேலைப்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. எங்களுக்கு இதாங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயில் நாங்கள் விசிட் பண்ணுறது. இதுதான் முதல் தடவை. ரொம்பவே திருப்தியாக இருக்குது எங்களுக்கு. நாம் எந்த கோயில் போனாலும் அங்கே கொடிமரத்துக்கிட்ட விழுந்து கும்பிட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வரணும்.
அண்டு நீங்கள் எந்த கோயில் போனாலும் கடைசியாக தான் நவக்கிரகத்தை வழிபடணும். இதுதான் முறை. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் நேரில் வந்து பார்க்க வேண்டிய கோயில் தான் இது. ஒருவேளை நேரில் வர முடியாதவங்க இந்த வீடியோ மூலமாக உங்களுடைய ப்ரேயர்ஸை வேண்டிக்கோங்க. அது எல்லாமே நிறைவேறணும்னு நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் thank you, thank you so much.